கர்நாடகாவில் எஞ்சிய 14 தொகுதிகளுக்கும் நாளை மறுநாள் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அங்கு இன்று மாலையோடு பிரச்சாரம் ஓய்கிறது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக அங்கிருந்து இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், இந்த இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை அப்படின்றது களத்தில் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கு?
கண்டிப்பாக கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 28 தொகுதிகளில் 14 தொகுதிகளுக்கு கடந்த மாதம் 26ஆம் தேதி முதல் கட்டமாக தேர்தல் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் எஞ்சி இருக்கக்கூடிய 14 தொகுதிகளுக்கும் தான் நாளை மறுதினம் வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக மத்திய மற்றும் வட கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய இந்த 14 தொகுதிகளுக்கான இந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் அனைத்து பிரச்சாரங்களும் ஓய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்பாளர்களும் அரசியல் கட்சியினரும் ஒரு தீவிரமான இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மற்றும் பாஜக என இருமுனை போட்டி என்பது இந்த தொகுதிகளில் வந்து நிலவுகிறது. இரண்டு கட்சிகளுடைய வேட்பாளர்கள் மற்றும் அதனுடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு தீவிரமான இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நான் இருக்கக்கூடிய இந்த பெல்காம் தொகுதியிலும் கூட காலை முதலாகவே இந்த பிரச்சாரம் என்பது சூடுபிடித்திருக்கின்றது. குறிப்பாக வாகனங்களில் வீதி வீதியாக சென்று ஒரு தீவிரமான வாக்கு வேட்டையில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற தொகுதியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெகதீஷ் ஷெட்டர் போட்டியிடக்கூடிய இந்த தொகுதி, அவரை எதிர்த்து காங்கிரசின் சார்பில் மிருணாள் ஹெப்பால்கர் போட்டியிடுகிறார். அமைச்சர் லட்சுமி ஹெப்பால்கரனுடைய மகன் இந்த தொகுதியில் இளைஞர் காங்கிரசினுடைய செயலாளராக மாநில செயலாளராக இருக்கக்கூடிய அவர் இந்த தொகுதியில் எதிர்த்து களமிறங்கியிருக்கிறார். குறிப்பாக இந்த தொகுதியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கர்நாடகம் மற்றும் மராட்டியத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் மகாராஷ்டிராவை சேர்ந்த மராத்தியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி ஒரு 2 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய அவர்களாக இருக்கக்கூடிய நிலையில் மகாராஷ்டிராவுடன் இணைக்க வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருக்கிறது. அதற்காகவும் MES என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா ஏகிகரன் சமிதியை சேர்ந்த பார்ட்டியும் கூட இந்த தேர்தலில் களம் இறங்கியிருக்கின்றது. கடந்த தேர்தலிலும் கூட 2021 நடைபெற்ற பாராளுமன்ற இடைத்தேர்தலில் இந்த தொகுதியில் வெறும் 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் மட்டுமே இந்த பாஜக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. MES என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா ஏகிகரன் சமிதி 1,20,000 வாக்குகள் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்பொழுது காங்கிரசும் இந்த தொகுதியை மீட்பதற்காக ஒரு பலத்த போட்டியில் நிலவுகிறது. குறிப்பாக இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த 8 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரு 5 சட்டமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் வசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் இந்த தொகுதியை மீண்டும் கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இங்கு இருக்கிறதை நம்மால் காண முடிகின்றது. அதே போல இந்த 14 தொகுதிகளிலுமே ஒரு கடந்த ஒரு மாத காலமாகவே ஒரு நல்ல ஒரு தீவிரமான பிரச்சாரம் என்பது இருந்தது. வட கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த மகதாயி நதிநீர் பிரச்சனை, அதே போன்று இந்த மகாராஷ்டிரா பார்டர் இருக்கக்கூடிய இந்த எல்லை பிரச்சனை, நேகா கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இந்த தேர்தலில் பிரச்சாரத்தில் எதிரொலித்தன. இது மட்டும் இல்லாமல் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய விவகாரம் என்பதும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. பாலியல் வழக்குகளில் சிக்கி அவர் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் மற்றும் பாஜக இரண்டு தரப்புமே இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருந்தார்கள். குறிப்பாக காங்கிரஸ் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பிரச்சனையை எழுப்புவதற்கு பாஜகவும் பதில் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். இதுபோன்று பல்வேறு பிரச்சனைகளை மையப்படுத்தித்தான் இந்த 14 தொகுதிகளிலுமே இந்த பிரச்சாரம் என்பது படு தீவிரமாக நடைபெற்றிருந்த சூழ்நிலையில் இன்று மாலையுடன் அனைத்து வகையான பிரச்சாரங்களும் ஓய இருக்கின்றது. இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தான் இந்த அனல் பறக்கக்கூடிய இந்த காட்சிகளை நாம் இந்த பகுதியில் தொகுதியில் பார்க்குறோம்.
இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை அங்கு களை கட்டியிருக்கிறது. களத்திலிருந்து நேரடி தகவல்களை தந்தமைக்காக நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.